எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்கத் தலங்களின் வரலாற்று சிறப்புகளை நாம் தரிசிக்க இருக்கிறோம். ஜோதிலிங்கம் என்பது சைவ சமயக் கடவுளான சிவபெருமானை வணங்குவதற்குரிய வடிவங்களுள் ஒன்றாகும். இது ஒளிமயமான லிங்கம் என்னும் பொருளை தருவதாகும். இந்தியாவில் 12 ஜோதிலிங்க திருத்தலங்கள் அமையப்பெற்றுள்ளன. திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமான் தன்னை ஜோதிலிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக சைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் திருவாதிரை திருநாள் ஜோதிலிங்கத்தை வணங்குவதற்குரிய சிறப்பு நாளாகவும் கருதப்படுகிறது. பொதுவாக ஜோதிலிங்கத்திற்கும் பிற லிங்கங்களுக்கும் இடையே எந்தவிதமான தோற்ற வேறுபாடுகளும் தெரிவதில்லை. எனினும் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர்கள் இந்த பூலோகத்தை துளைத்து கிளம்பும் தீப்பிழம்பாக ஜோதிலிங்கத்தை காண்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் இந்தியாவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் 12 ஜோதிலிங்க தலங்களின் வரலாற்று சிறப்புகளை நாம் தரிசிக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.